Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம ஒரு பூச்செடி வகையை பற்றி பார்க்கலாம். இந்த பூச்செடியோட பேர் கலோஞ்சின்னு சொல்லுவாங்க. இதனுடைய டீட்டெயிலாம் எனக்கு சொன்னது ரம்யா சிஸ்டர். அதாவது பொதுவாக பூச்செடிகளை பற்றின டீட்டெயில் அவங்களுக்கு நிறையா தெரியும். எனக்கு இந்த டீட்டெயில் கேட்டப்ப இதை சொன்னாங்க. இந்த பூச்செடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹாட் வெயிலாக இருந்தாலும் தாங்கும். வெயிலில் பூச்செடி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூச்செடியை தேர்ந்தெடுக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. பூக்கள் வந்து அப்படியே கொத்து கொத்தாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. காம்பவுண்ட் சவுரில் பூ வைக்கணும், அப்புறம் நல்ல வெயிலில் நம்ம இப்போ மாடியில் மொட்டை மாடியில் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களாம் இந்த பூச்செடியை தேர்ந்தெடுக்கலாம். இது பாருங்கள், நான் என்ன மாதிரி பாட்டில் வச்சு ரொம்ப குட்டி பாட்டுங்க. இது ரொம்ப நான் ஆரம்பத்தில் கார்டனிங் பண்ணிட்டு இருந்தப்போ வாங்கின ஒரு பாட்டு. இப்போ வந்து உடஞ்சே போச்சு. அந்த பாட்டில் தான் நான் வச்சுருக்கேன். அதில் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரே ஒரு குச்சி மட்டும், ஒரு தண்டு மட்டும் கொண்டு வந்து வச்சேன். அது வந்து நல்லா வேர் பிடிச்சி வந்திருக்கு. நிறைய தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. வாரம் ஒரு தடவை நம்ம இந்த செடிக்கு தண்ணி ஊற்றினோம்னா போதுங்க. பெருசாக எந்த உரமும் கொடுக்கணுங்கிற அவசியமும் இல்லை. எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் தாக்கு பிடிச்சி வளருது. இது நான் மொட்டை மாடியில் செவுத்து மேலே தான் வச்சுருந்தேன். எவ்வளோ அழகாக பூ வச்சுருக்கு பாருங்கள். நான் ரொம்ப அதிகமான பயிரூக்கிகள்லாம் இது கொடுக்கல, எந்த பூச்சி விரட்டியும் கொடுக்கல. எனக்கு ரொம்ப அதிக பராமரிக்கிறதுக்கு நேரம் இல்லை. நான் வந்து ஆனால் எனக்கு வீட்டில் காலையில் எழுந்தோடனே பார்க்கறதுக்கு பச்சை பசேல்னு ரொம்ப அழகான பூக்கள் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இதை செலக்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா பெருசாக நர்சரிஸ்லலாம் நீங்கள் போய் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த குச்சை வந்து நீங்கள் ஒரு யார் வீட்லையாவது வச்சுருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த தண்டை இப்படி உடச்சிட்டு வந்து இந்த தண்டை நீங்கள் வச்சிங்கன்னா போதுங்க, உங்களுக்கு அழகாக பூக்கள் வந்து வரக்க ஆரம்பிச்சிரும். பொதுவாக இந்த வெயில் சீசனில் இதனுடைய பூக்கள் நிறைய பூக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வீட்டில் வச்சுருக்கிறதும் இப்போ தான் பூ பிடிச்சிருக்குது. நான் இது வச்சு ஒரு 3-4 மாதம் இருக்கும்னா, ஆனால் இப்போ தான் எனக்கு பூக்கள் பூக்கறக்க ஆரம்பிச்சிருக்கு. இது 3 மாதம் இதனுடைய சீசன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தண்டு கிடச்சதுன்னா போதுங்க, நீங்கள் கொண்டு வந்து வைங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப அழகாக பூக்கள் வந்து இப்படி கொத்து கொத்தாக பூக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த கலஞ்சு தேர்ந்தெடுக்கலாம். ரொம்ப நல்லா க்ரோத் இருக்குதுங்க. பூக்கள் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அது போல் இந்த பூக்களை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய தேனீக்கள்லாம் வருது. குட்டி குட்டி தேனீக்கள்லாம் நிறைய சுற்றுது இந்த குட்டி குட்டி பூக்களை சுற்றி. அப்போ வந்து இதெல்லாம் நம்ம மாடியில் வைக்கிறோம் அல்லது தரையில் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு நிறைய மகரந்த சேர்க்கை ஆகும். நமக்கு காய்கறி செடிகள் வளர்க்கும் போது அதுக்கு வந்து இந்த தேனீக்கள்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய காய்கள் பிடிக்கும். அதனால இந்த செடியை நீங்கள் உங்கள் வீட்டில் கட்டாயமாக முயற்சி பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.